ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வாழ்க. ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் புகழ் ஓங்குக. ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வாழ்க. ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் புகழ் ஓங்குக. உங்களிடம் இந்த காணொலி மூலம் தொடர்பு கொள்வது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் மாவட்ட தலைவர். அநேகமாக அனைவரும் ஓய்வூதியர்கள் அனைவருமே ஏதாவது ஒரு பத்திரிகையை வீட்டில் வாங்குவீங்க. அந்த வகையில் மதுரை மாவட்ட தலைவர் வீட்டில் வந்து வர்றது தினமலர் வருதுங்க. ஒரு பத்திரிகை தான் வாங்க முடியுது. இன்னொன்று ஆங்கில பத்திரிகை, அது வேறு விஷயம். இதில் வந்து இன்றைய செய்தி, அதாவது தினமலர் நாளிதழ், இன்றைக்கி நாள் வந்து 29/5/2024 புதன்கிழமை. இது மதுரை பதிப்பு தினமலர். இதில் என்ன வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, பேன் ஆதார் இணைப்பு அப்படிங்கிற ஒரு தலைப்பில் செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க பாருங்கள். பேன் ஆதார் இணைப்பு, அதாவது அந்த செய்தி உங்களுக்கு படித்து காண்பிக்கப்படுகிறது. தலைப்பு வந்து பேன் ஆதார் இணைப்பு 31ஆம் தேதி வரை அவகாசம். இன்றைய தேதி 29/5/2024, 31ஆம் தேதி வரைக்கும் அவகாசம் மேற்கொண்டு நீடிச்சிருக்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லை, ஏற்கனவே இதை வந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அது 2-3 வருஷமாக தொடர்ந்து செயல்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் ஆதார் கார்டும் பேன் கார்டும் இணைக்காத நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க போல். அதில் பென்ஷனர்களும் இருக்கலாம், சொல்ல முடியாது. அதனால் இந்த செய்தி முக்கியத்துவம் பெறுகிறது என்ற வகையில் இதனை காணொலி மூலம் அனைவருக்கும் தெரிவிக்க வேண்டும். மதுரை மாவட்டத்திலே உள்ள ஓய்வூதியர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ளட்டும் என்ற விதத்திலே தான் இந்த காணொலி இன்று மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரால் பதிவு செய்யப்படுகின்றது. இதில் இந்த பக்கம் நம்பர் 11 தினமலர் நாளிதழ், தேதி வந்து 29/5/2024 புதன்கிழமை, பக்கம் எண் 11. அதில் மேலேயே போட்டிருக்கிறாங்க, பேன் ஆதார் இணைப்பு 31ஆம் தேதி வரை அவகாசம் அப்படின்னு போட்டு புதுடில்லி மே 29 அப்படின்னு தேதியை போட்டிருக்கிறாங்க. கூடுதல் வரி பிடித்தத்தை தவிர்க்க வருகிற 31ஆம் தேதிக்குள் பேன் எண்ணுடன் ஆதார் எண்ணை இணைக்குமாறு வருமான வரித்துறை தெரிவித்துள்ளது. பேன் கார்டை ஆதார் கார்டோட நீங்கள் சேர்த்துருங்க அப்படிங்கிறதுக்கு ஏற்கனவே டைம்லாம் கொடுத்தாங்க. இப்போவும் சொல்கிறாங்க 31ஆம் தேதி வரைக்கும்னா ஏற்கனவே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னு. பேன் எண்ணுடன் ஆதார் எண்ணை இணைப்பதற்கான காலக்கெடு பல முறை நீட்டிக்கப்பட்டு இறுதியாக கடந்த ஆண்டு ஜூன் 30ஆம் தேதியுடன் முடிவடைந்தது. எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அந்த that the extension was already expired on 30/6/2023. கடந்த ஆண்டு ஜூன் 30ஆம் தேதியுடன் முடிவடைந்ததுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த எக்ஸ்டென்ஷன் கொடுத்ததையே இப்படி போட்டாங்க. அப்படியும் பண்ணலையா, அதற்கு பின் பேன் ஆதார் இணைப்புக்கு தாமத கட்டணம் இருந்தாங்க. அதுக்கும் வந்து சரி தெரியலையா என்ன பண்ணுறது, அதுக்கு மேலே இப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு எத்தனையோ பேர் நம்மள்கிட்ட தெரிஞ்சது தானே. ஆக அந்த வகையால் வருபவர்களுக்கும் 1000 ரூபாய் என்ன போடுறாங்கன்னா, அதற்கு பின் பேன் ஆதார் இணைப்புக்கு தாமத கட்டணமாக 1000 ரூபாய் விதிக்கப்பட்டது. விதிக்கப்பட்டதை இணைக்கப்படாத பேன் எண்கள் செயலற்றதாகிவிடும் என எச்சரிக்கையும் வருமான வரித்துறை விடுத்திருந்தது. அப்படி நீங்கள் 1000 ரூபாயும் கூட கட்டி பேன் ஆதார் கார்டை இணைக்கலைன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அது வந்து செயலற்றதாகி போய்விடும். பேன் எண்கள் செயலற்ற, அதாவது பெர்மனன்ட் அக்கௌண்ட் நம்பர் அப்படிங்கிறது தான் பேன். அந்த பேன் நம்பரே வந்து செயலற்றதாகிவிடும் அப்படின்னு அவங்க வந்து வருமான வரித்துறை விடுத்திருந்தது ஒரு எச்சரிக்கையை. இந்நிலையில் வருமான வரித்துறை மீண்டும் புதிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த அறிவிப்பு வந்து எங்கேருந்து வெளியாகுதுன்னா, மதுரை தினமலர் நாளிதழ் 29/5/2024 புதன்கிழமை நாளிதழ் 19ஆம் பக்கத்தில் வெளியாகி இருக்குது. ஆனால் செய்தி வந்து யார் கொடுத்துருக்காங்கன்னா புதுடில்லியிலேருந்து கொடுத்துருக்குற மாதிரி போட்டிருக்கிறாங்க. அந்த அறிவிப்பு அதில் தெரிவித்திருப்பதாவது, வரி செலுத்துவோர் தங்களின் பேன் எண்ணுடன் ஆதார் எண்ணை வருகிற 31ஆம் தேதிக்குள், அதாவது 31/5/2024, அது அன்றைய தேதி வந்து வெள்ளிக்கிழமை வரும், இன்றைக்கு புதன்கிழமை 29/5/2024. அவங்க போட்டிருக்கிற அந்த last date for PAN card இணைக்கிறதுக்கு உண்டான லாஸ்ட் டேட்டாக இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்கிற தேதி வந்து 31 அதான் தேதிக்குள் இணைக்க வேண்டும். இணைக்க தவறும் பட்சத்தில் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வதில் அது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். ஐடி ரிட்டர்ன் தாக்கல் பண்ணுவீங்க இல்லையா, இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன், அப்போ தாக்கல் பண்ணினா அதுக்கு அதுக்கு இடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது வரைக்கும் அப்படி தான் இருந்திருக்கு. இருந்தாலும் as a matter of last chance கொடுக்குறாங்க போல் தெரியுது. மேற்கொண்டு எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா, கால அவகாசத்தை நீட்டிப்பார்களா என்னங்கிறது தெரியாது. ஆனாலும் நீடித்து கொண்டு தான் இருந்திருக்கிறார்கள். இப்போ தான் இதை வச்சு தான் தெரியுது இப்போவும் நீடிக்கிறாங்க அப்படின்னு. அதுவும் ஒரு 2 டேஸ்க்கு மாத்திரம் தான். இப்போ இன்றைக்கி 29/5/2024 இதில் போட்டிருக்கிற தேதிப்படி பார்த்தா ஆதார் எண்ணை பேன் எண்ணுடன் வருகிற 31ஆம் தேதிக்குள் இணைக்க வேண்டும். இணைக்க தவறும் பட்சத்தில் அதுக்கு ஒரு சொல்கிறாங்க, வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வதில் அது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். வரி தாக்கல் செய்வதற்கு கடைசி நாள் ஜூலை 31ஆம் தேதி. அது ஐடி ரிட்டர்ன் தாக்கல் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து ஜூலை 31ன்னு போட்டிருக்கிறாங்க. அதனால் இந்த 31 மே 2024க்குள்ளே யாரெல்லாம் இது வரைக்கும் தாக்கல் பண்ணலையோ அவங்கெல்லாம் தயவு செஞ்சு தாக்கல் பண்ணிடுங்க அப்படிங்கிறதா தான் இந்த அறிவிப்பு இதில் கண்டிருக்கிறது. இவ்வாறு தெரிவித்துள்ளது. அது கீழே இன்னொன்று போட்டிருக்கிறாங்க, 602 கோடி ரூபாய் வசூல் அதிகாரப்பூர்வ தரவுகளின்படி கடந்த ஜனவரி 24ஆம் தேதி நிலவரப்படி 11.48 கோடி பேன் எண்கள் ஆதாருடன் இணைக்கப்படவில்லை. பார்த்தீங்களா, 11.48 crores number வந்து பேன் எண்கள் ஆதாருடன் இணைக்கப்படவில்லைன்னு சொல்கிறாங்க. மேலும் கடந்த ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி முதல் நடப்பாண்டு ஜனவரி 31ஆம் தேதி வரை பேன் மற்றும் ஆதார் இணைப்புக்கான தாமத கட்டணமாக 602 கோடி ரூபாய் வசூலாகி இருக்கிறது. அப்போ ஃபைனோடு தான் வசூல் பண்ணியிருந்திருக்கிறாங்க. பேன் கார்டு ஆதார் கார்டு இணைக்கிறதுக்கும் ஒரு ஃபைன் போட்டு அதன் பேரில் தான் இந்த வசூல் வந்து கிட்டத்தட்ட 602 கோடி ரூபாய் இது வரைக்கும் ஜனவரி 31ஆம் தேதி வரை அப்படின்னு தேதி போடுறாங்க. இன்றைக்கி தேதி 31, சாரி இன்றைக்கி தேதி வந்து 29/5/2024. ஸோ இது வந்து ஜனவரி லெவல், இந்த வருஷம் ஆரம்பத்தில் ஜனவரியில் 31ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஆதார் இணைப்புக்கான தாமத கட்டணமாக 602 கோடி ரூபாய் வசூலாகி இருக்கிறது. ஏன் எதுக்காக தாமதம் பண்ணணும்? 1000 ரூபாய் அவங்க அரசாங்கம் விதிக்கிற தொகையை, அபராத தொகையை நாம் ஏன் கட்டணும்? உரிய நாளிலே ஆதார் கார்டு பேன் கார்டு எல்லாத்தையும் இணைக்கிறது தான் அரசாங்க, அதாவது சிட்டிசன்ஸோட கடமையாக இருக்கிறது. ஏன்னா இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும் இல்லையா, அப்படிங்கிறது இதெல்லாம் இடிக்குது அப்படிங்கிறாங்க. அதனால் இதனை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி இதுவரை பென்ஷனர்களிலே யாராவது ஆதார் கார்டு பேன் கார்டு தாக்கல் பண்ணாமல் இருந்தால், அதாவது லிங்க் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உடனடியாக தாங்கள் எங்கே எந்த கருவூலத்தின் மூலமாக பென்ஷன் பெற்று வருகின்றீர்களோ அந்த கருவூலத்திற்கு உடனடியாக சென்று இந்த டீட்டெயில்ஸ் ஆஃப் the pan கார்டை ஆதார் கார்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு இதை வந்து ரெண்டையும் சேர்த்துருங்க சார், லிங்க் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறத ஒரு ரிக்வெஸ்ட்டாக வச்சு அது லிங்க் ஆயிடுச்சு அப்படிங்கிறது உடனே மெசேஜ் வந்துடும். அதை வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறணும் அப்படிங்கிறது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரின் ஒரு கோரிக்கையாக வைக்கிறார். ஏன் அவசரம் அவசியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 31/7க்குள்ளே ஐடி ரிட்டர்ன் தாக்கல் பண்ணணும். ஸோ இப்போவும் இன்னும் 2 மாதம் இருக்குது, இன்னும் 2 மாதமும் 2 நாட்களும் இருக்கின்றன. ஏன் அவ்வளோ நாள் தாமதமாக நாம் செல்வானே? இப்போ the moment அவங்க என்றைக்கு அரசாங்கம் அறிவிச்சிருச்சோ நம்ம வந்து உடனடியாக செயல்பாட்டுக்கு வந்துடணும் அப்படிங்கிறதான் இதெல்லாம். எனவே அனைவரும் இதுவரை பேன் கார்டு ஆதார் கார்டு இணைக்காத பென்ஷனர்கள் கண்டிப்பாக உடனடியாக இதன்பால் செயல்பட்டு சம்மந்தப்பட்ட கருவூலம் சென்று, ஐயா அந்த மாதிரி எனக்கு சேர்க்காம இருக்கியா, சேர்த்துருங்கய்யா, பேப்பரில் பார்த்தேன்யா அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து ஃபைன் தொகை கட்டுற மாதிரி ஒன்றும் போடலை. ஆனால் ஏற்கனவே ஃபைன் தொகை வந்து 1000 ரூபாய் இதில் போட்டிருக்காங்களான்னு பார்ப்போம். தாமத கட்டணம் 1000 ரூபாய் விதிக்கப்பட்டது ஏற்கனவே அப்படின்னு போடுறாங்க. இப்போவும் அதான் 1000 ரூபாய் இருக்கா என்னங்கிறது சரியாக தெரியல. இருந்தாலும் உடனடியாக சென்று இதன்பால் செயல்பட வேண்டியது பென்ஷனர்களின் கடமை என்பதை மதுரை மாவட்ட ஓய்வு பெற்றுள்ள சங்கத் தலைவர் உங்களது நலத்தில் அக்கறை கொண்டு இதனை தெரிவிக்கிறார். என்னோட பேப்பரில் வர்ற செய்தியை பூரா என்னடா காணொலியாக இருந்தாலும் உட்காந்துட்டு வேறு வேலையே இல்லையே இந்த ஆளுக்கு அப்படின்னு நினச்சிடக்கூடாது. இதன்பால் வந்து கண்டிப்பாக எல்லா பென்ஷனர்களுக்கு தெரிய வேண்டுமே என்ற காரணத்தின் அடிப்படையில் தான் இந்த காணொலி அனைவருக்கும் தெரிவிக்கப்படுகின்றது. அனைவருக்கும் வணக்கம். ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவரின் வணக்கம். மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற சங்கத் தலைவர் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிக்கிறார். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி.